Video பார்த்துட்ருக்க நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவில் ரொம்ப கிறிஸ்பியான evening snacks சட்டுன்னு ரெடி பண்ணுற மாதிரி பார்க்கலாம். இது cabbage pakoda. முட்டைக்கோஸில் பொரியல் கூட்டுன்னு செஞ்சு போர் அடித்து போனவங்க இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் ஒரு கப் அளவு நல்லா கட் பண்ண cabbage சேர்த்துக்கிறேன். இந்த cabbage கூட ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு இன்ச் அளவு இஞ்சி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, ஒரு teaspoon red chilli powder. Kashmiri chilli powder use பண்ணிங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணும்போதே இந்த கேபேஜ்லேருந்து வர ஜூஸஸ்லேயே இது தானாக திக்காயிடும். இப்போது பைண்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு இதை சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா திக்காயிடும். நமக்கு எடுத்து பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். இப்படி கையில் நம்ம உருண்டை பிடிச்சோன்னா அது நல்லா பைண்ட் பண்ணி உருண்டையாக நிற்கணும். பக்கோடா கிறிஸ்பியாக வர நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருக்க எண்ணெயை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சூடாக சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தண்ணி எதுவும் கலக்காமலே இந்த பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவம் வரலன்னா ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கனமான கடாய் வச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பக்கோடாஸ் எடுத்து நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயிலில் போட்டதும் ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறம் தீயை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கிறிஸ்பியாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பக்கோடா போடும்போது கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பக்கோடா வேக ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இது நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமைத்து சாப்பிடலாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.